கொலோசியருக்கு எழுதின நிருபம், அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசியருக்கு எழுதின நிருபம் முதலாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். கொலோசியர் chapter one verse thirteen.
இருளின் அதிகாரத்திலிருந்து
இருளின் அதிகாரத்தில் இருந்து
தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாயிருக்கிற பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம்.
யாரை நாம் ஸ்தோத்திரிக்கிறோம் என்று சொன்னால், இருளின் அதிகாரத்தில் நின்று. வாசிப்போம். நான் சொன்ன வசனத்தை நீங்கள் எடுத்துட்டீங்களா? கொலோசியர் ஒன்று பதிமூன்று எடுத்துட்டீங்களா? வாசிக்கலாம். இருளின் அதிகாரத்தில் நின்று நம்மை விடுதலையாக்கி.
விடுதலை.
நம்மை எங்கிருந்து விடுதலை ஆக்கினார் நம்முடைய தேவன்? அலேலுயா, அலேலுயா. எங்கிருந்து விடுதலை ஆக்கினாருங்க அன்பானவர்களே? நம்மளை எங்கிருந்து விடுதலை ஆக்கினாரு? இருளிலிருந்து விடுதலை ஆக்கினார். இருளின் அதிகாரத்தில் இருந்து நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினருமாயிருக்கிற பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். அல்லேலூயா. நாம் ஏன் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்க வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய தலைப்பு என்னன்னு சொன்னால் ஸ்தோத்திரம். நாம் ஏன் ஸ்தோத்திரிக்க வேண்டும்? தலைப்பு என்ன? நாம் ஏன் ஸ்தோத்திரிக்க வேண்டும்? அப்ப ஏன் ஸ்தோத்திரிக்க வேண்டும் என்று சொன்னால், இருளின் அதிகாரத்தில் இருந்து நம்மை மீட்ட ஆண்டவரை நாம் என்ன செய்யணும்? ஸ்தோத்திரிக்கணும். அல்லேலூயா. ஆறு அது பாருங்க, இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மளை மீட்டுட்டாரே, அதோட நம்ம நிறுத்திடக்கூடாதுங்க. அடுத்ததான் அவர் ஒரு காரியத்தை செய்கிறார் பாருங்க. அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு உட்படுத்தினவர். அன்பின் குமாரனுடைய ராஜ்யம். இயேசு கிறிஸ்து வந்து பிதாவுக்கு அன்பின் குமாரன். அவர் ஒரு ராஜ்யத்தை வைத்திருக்கிறார். அந்த ராஜ்யத்திலே உங்களையும் என்ன என்ன பண்ண போறாரு? உட்படுத்துகிறார். உட்படுத்துகிறார்னா உள்ளே அனுப்புகிறார். அல்லேலூயா. நீங்களும் நானும் ஏதோ சும்மா ஸ்தோத்திரிக்கல, சும்மா ஸ்தோத்திரிக்கல. இருளின் அதிகாரத்திலே நாம் பாவத்திலே கிடந்தோம், சேத்திலே கிடந்தோம், நாற்றத்திலே கிடந்தோம். நம்மை தூக்கி எடுத்து பரமராஜ்யத்துக்கு நம்மளை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். நம்மிடத்துல பாவம் இல்லை என்று நாம் சொல்லுவோம் என்று சொன்னால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களா இருக்கிறோம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்ப நம்மிடத்துல என்ன இருக்குதுன்னு சொன்னா பாவம் இருக்குது ஐயா. ரகசியமான பாவம் இருக்குது, தெரியாத பாவம் இருக்குது, மீறி பேசுற பாவம் இருக்குது, மீறி பார்க்குற பாவம் இருக்குது, சிந்தனையில பாவம் இருக்குது, மற்றவங்களை குறையாக எண்ணுகிற எண்ணங்களிலே பாவம் இருக்கிறது. இந்த பாவங்கள் தான் இருளை காண்பிக்கிறது. அவர் சொல்லுகிறார், இருளின் அதிகாரத்தில் நின்று நம்மை விடுதலை ஆக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினுமாயிருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிப்போம். ஐயா, நான் எதுக்கு ஐயா பிதாவை ஸ்தோத்தரிக்கிறேன்னு சொன்னா, நீங்க எதுக்கு ஐயா பிதாவை ஸ்தோத்தரிக்கிறேன்னு சொன்னா, பிதா நம்மை இருளில் இருந்து மீட்டார். இயேசு கிறிஸ்துவின் அன்பு குமாரனாக இயேசு கிறிஸ்துவினுடைய ராஜ்யத்தில் உங்களையும் என்ன என்ன பண்ணியிருக்கிறாரு? வைக்க போகிறார். அதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அப்போ முதல்ல நீங்கள் ஏன் ஸ்தோத்திரிக்கிறீங்கன்னு சொன்னால், இருளிலிருந்து மீட்கப்பட்டீங்களே அதுக்காக ஸ்தோத்திரிக்கணும். ரெண்டாவது நீங்கள் ஏன் ஸ்தோத்திரிக்கணும்னு சொன்னால், பரம அழைப்பின் பந்தய பொருளை நான் பிடிக்க போகிறேன். எனக்கு ஒரு பரலோகம் இருக்கிறது, அங்கே கிரீடம் இருக்கிறது, என்னுடைய தேவன் பரலோகத்தில் என்னை வைக்க போகிறார். அது வந்து குமாரனுடைய ராஜ்யம், அது இயேசு கிறிஸ்துனுடைய ராஜ்யம். இது என்னுடைய ராஜ்யம் இல்லப்பா அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொன்னார். இது என்னுடைய ராஜ்யமாக இருந்தால் நான் என்ன பண்ணுவேன்? போராடுவேன். இது என்னுடைய ராஜ்யம் இல்லை தம்பி, இது என்னுடைய ராஜ்யம் இல்லை அக்கா, இது என்னுடைய ராஜ்யம் இல்லை சிஸ்டர். இது யாருடைய ராஜ்யம் என்று சொன்னால் பிசாசினுடைய ராஜ்யம். இந்த பிசாசினுடைய ராஜ்யத்தை விட்டு விடுங்கள். அன்பின் குமாரனாகிய இயேசுவின் ராஜ்யத்துக்கு உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறாரே. அந்த நேரத்தில் நீங்கள் ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். நீங்கள் நடக்கும்போது ஸ்தோத்திரம் பண்ணணும், நீங்கள் உட்காரும் போது ஸ்தோத்திரம் பண்ணணும், நீங்கள் ஜெபிக்கும் போது ஸ்தோத்திரம் பண்ணணும். ஸ்தோத்திரம் உங்கள் மேல் விழுந்த கடமை. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம் பண்ணுவது என் மேல் விழுந்த கடமையா. இஸ்ரவேல் ஜனங்கள் ரட்சிக்கப்படுவது என்னுடைய கடமை, என் குடும்பம் ரட்சிக்கப்படுவது என் மேல் விழுந்த கடமை, இந்த தேசம் ரட்சிக்கப்படுவது என் மேல் விழுந்த கடமை. ஆகையினால் நான் கர்த்தரை ஸ்தோத்திரிப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்ததாக கொலோசியர் ரெண்டு ஏழை வாசிப்போம்.